ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
டாக்டர் அம்பேத்கரோட முதல் பதினாலு பாகங்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்க்கலினா பார்த்துட்டு வாங்க. அடுத்த பாகத்துக்கு போகலாம். அம்பேத்கர் முதல் மாநாட்டின் போது தன் சிற்றன்னை மறைவு காரணமாக துக்கம் அனுசரித்துக் கொண்டிருந்தார். மேலும் காங்கிரஸ் ஏற்பாடு செய்திருந்த தீண்டப்படாதவர்கள் மாநாட்டில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு அவருக்கு இல்லை. இரண்டாவது மாநாட்டின் நோக்கங்கள் இவருடைய நோக்கத்திற்கு ஒத்ததாய் இருந்த போதிலும் கூட இதில் கலந்து கொள்ளும் மனோநிலையில் அவர் இல்லை. முதல் மாநாட்டின் தீண்டப்படாதவர்கள் கோரிக்கையின்படி தீண்டப்படாதவர்கள் காங்கிரஸ் லீக் திட்டத்திற்கு ஆதரவு அளிப்பதற்கு கைமாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பரில் கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரசின் ஆண்டு மாநாட்டில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. காங்கிரஸ் லீக் திட்டம் பற்றிய அம்பேத்கரின் கருத்துக்கள் என்னன்னு பார்ப்போம். சட்டசபைகளுக்குள் தன் விருப்பம் போல் நிர்வாக இயந்திரத்தை மாற்றவும் உருவாக்கவும் அதிகாரம் வேண்டும் என்று இத்திட்டம் கேட்கவே இல்லையே என்று அம்பேத்கர் குறிப்பிட்டார். இத்திட்டம் பொருத்தமற்றதாக இருக்கிறது. ஏனெனில் இத்திட்டத்தில் நிர்வாக இயந்திரத்தில் சட்டசபைகளும் ஆட்சி புரிவதற்கான கட்டளை உரிமைகளை மேலிடத்தில் உள்ள வெவ்வேறு அதிகார பீடங்களிலிருந்து தான் பெறுகின்றன. மேலும் வெவ்வேறுபட்ட இந்த அதிகார பீடங்களுக்கு கட்டுப்பட்டவையாகவும் இவை இருக்கின்றன என்று கூறியுள்ளார். தீண்டப்படாதவர்களின் கோரிக்கையினை ஏற்று தீர்மானம் நிறைவேற்றிய கல்கத்தா மாநாடு நடந்து மூன்று மாதங்கள் கடந்த பின்னர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இந்திய ஒடுக்கப்பட்ட வகுப்புகள் மிஷின் சங்கத்தின் அனைத்திந்திய ஒடுக்கப்பட்ட வகுப்புகளின் முதல் மாநாடு பம்பாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நாலு ஆகிய நாட்களில் நடந்தது. தகுதி வாய்ந்த மேன்மை மிகு பரோடா மன்னர் சாயாஜி ராவ் கெய்க்வாட் இந்த மாநாட்டிற்கு தலைமை தாங்கினார். இந்தியாவில் சிறந்த தலைவர்களாக திகழ்ந்து கொண்டிருந்த வித்தல்பாய் பட்டேல், எம் ஆர் சயக்கர், பிபின் சந்திரபால் மற்றும் பலர் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். Doctor Harold H Mann, Rabindranath Tagore, துவாரகையின் சங்கராச்சாரி Darwin, doctor Kurtakoti ஆகியோரிடமிருந்து மாநாட்டிற்கு வாழ்த்து செய்திகள் வந்தன. வரவேற்பு குழு தலைவர் சர் நாராயணன் கணேஷ் சந்திரவர்கர் இந்திய நாட்டு மக்களின் மனசாட்சியை தட்டி எழுப்பவும் பகுத்தறிவு சிந்தனையையும் உணர்வையும் தூண்டவும் தீண்டாமை கரையை துடைத்து எறிய வேண்டுமென்று கேட்டுக்கொள்ளவும் கூடியுள்ளோம் என்று கூறினார். அறியாமை காரணமாக உள்ள பகையுணர்ச்சிகளும் வகுப்பு வெறியும் பெருகி வருகின்ற அரசியல் சிந்தனைகளுக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்களின் உணர்வினையும் கண்ணோட்டத்தினையும் மாற்றியமைத்து கொண்டு வரும் சமூக மறுமலர்ச்சி எண்ணத்திற்கும் எதிராக இனி நீடித்து நெடுங்காலம் நிற்க முடியாது என்று தன் உரையில் மன்னர் குறிப்பிட்டார். இரண்டாம் நாள் மாநாட்டு நிகழ்ச்சிகளில் திலகர், காப்பர்டே, ஏ வி தாக்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடவுள் தீண்டாமையை பொறுத்து கொள்வாராயின் அவரை கடவுளாகவே நான் மதிக்க மாட்டேன் என்று திலகர் ஒரு தீர்மானத்தை ஆதரித்து பேசிய போது முழங்கினார். பண்டைய நாட்களில் பாப்பனர்களின் ஆதிக்க சூழ்ச்சியால் தான் தீண்டாமை வழக்கம் உருவாயிற்று என்பதை மறுக்க மாட்டேன் என்றும் அவர் கூறினார். தீண்டாமை ஒரு நோய், அதை அகற்றிட வேண்டும். அது ஒரு சமூக வழக்கமாக இருக்கிறது, அதை மாற்றிட வேண்டும் என்று கூறி திலகர் தன் பேச்சை முடித்தார். அன்றாட வாழ்வியல் நடப்புகளில் இனி தீண்டாமையை கடைபிடிக்க மாட்டோம் என்று உறுதி கூறும் கொள்கை அறிக்கையின் முதன்மையான தலைவர்கள் பலரும் கையொப்பமிட்டனர். இந்த அனைத்திந்திய தீண்டாமை எதிர்ப்பு அறிக்கை சிம்லா மாநாட்டில் இறுதியில் நிறைவேற்றப்பட்டது.
ஆயினும் இந்த அறிக்கையில் திலகர் கையொப்பமிடவில்லை. அவருடைய ஆதரவாளர்களின் நெருக்குதல் காரணமாக அவர் கையொப்பமிடவில்லை என்று கூறப்பட்டது. இந்த மாநாட்டினை கர்ம வீரர் we are Shende ஏற்பாடு செய்திருந்தார். தீண்டப்படாதவர்களின் உயர்வினுக்காக சாதி இந்துக்கள் தொடங்கியுள்ள இயக்கத்தினை அம்பேத்கர் நம்பாமல் ஐயுற்று ஒதுங்கியிருந்தார். அதனால் அந்த மாநாட்டில் அவர் பங்கு பெறவில்லை. அடிப்படையிலேயே அதற்கு முரண்பட்டு நின்றார். நடப்புகளை கவனித்துக் கொண்டிருந்தார். அளப்பரிய தன் ஆற்றலையும் அறிவையும் பயன்படுத்தக்கூடிய சரியான வாய்ப்பு வரும் என்று காத்து கொண்டிருந்தார். முதலில் தான் காலூன்றி நிற்க ஒரு ஆதாரம் தேவைப்பட்டது. இதை அடைவதற்கு அவராகவே சம்பாதிப்பது என்பதை தவிர வேறு மாற்று வழியில்லை. வழக்கறிஞர் தொழில் அவர் கண்முன் வந்து நின்றது. சொந்த வாழ்க்கையை நடத்துவதற்கும் தன்பால் தன் மக்களை ஈர்ப்பதற்கும் வழக்கறிஞர் தொழில் உதவும் என கருதினார். ஆனால் லண்டனில் கிரேஸின் சட்ட கல்லூரியில் அவருடைய படிப்பு பாதியில் நின்றுவிட்டது. லண்டனில் தன் படிப்பை முடிக்க வேண்டும் என்ற அடங்காத விருப்பம் அவர் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருந்தது. இதை எப்படியும் அடைந்தே தீர்வது என்று தீர்மானித்தார். நல்லெண்ணம் கொண்ட ஒரு பார்சி நண்பர் வழியாக இரண்டு மாணவர்களுக்கு பாடம் கற்றுத்தரும் வாய்ப்பு அவருக்கு கிட்டியது. இருப்பு மற்றும் பங்கு மார்க்கெட் வணிகத்தில் இருப்பவர்களுக்கு ஆலோசனை கூறும் வணிக நிறுவனம் ஒன்றையும் அதே நேரத்தில் தொடங்கினார். இது நல்ல வருவாயை வழங்க தொடங்கியது. ஆலோசனை கூறும் வணிக நிறுவனத்தின் உரிமையாளர் ஒரு தீண்டப்படாதவர் என்று வாடிக்கையாளர்களுக்கு விரைவில் தெரிந்துவிட்டது. எனவே இவர் அதையும் மூட வேண்டியதாயிற்று. அதன் பின் சில காலம் ஒரு பார்சிக்காரரின் கடித போக்குவரத்து மற்றும் கணக்கு எழுதும் வேலையை கவனித்து வந்தார். இந்நிலையிலும் மேலும் அறிவை பெருக்கிக் கொள்வது எங்கனம் என்று அவர் உள்ளம் ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டே இருந்தது. இவ்வேளையில் பெர்ட்ரண்ட் ரசல் எழுதிய சமுதாயத்தை திருத்தியமைத்தல் என்ற நூலை பற்றிய திறனாய்வு கட்டுரையை இந்திய பொருளாதார சமூக இதழுக்காக எழுதினார். போர் பற்றிய புத்தகம் இது என்று குறிப்பிட்டுவிட்டு, அறிவார்ந்த வேண்டுகோள் மூலமே போரை ஒழித்துவிட முடியாது என்றும், போர் மூளுவதற்கு காரணமாக உள்ளவற்றிற்கு எதிராக ஆக்கப்பூர்வமான தன்மையில் வாழ்வில் நம் விருப்பங்களையும் உணர்வுகளையும் பின்பற்றுவதன் மூலமே போரை ஒழிக்க முடியும் என்றும் ரசல் கருதுவது சரியே என்று தன் மதிப்புரையில் அம்பேத்கர் குறிப்பிட்டார். ரசல் போருக்கு எதிரானவர், ஆனால் வெறுமையான அமைதியின் ஆதரவாளர் அல்லர். ரசலின் கூற்றுப்படி செயல்தான் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியின் மறுபெயர் மரணம்தான். ஆற்றல்தான் சக்தி. ஆக்கமான தன்மையில் ஆற்றலை பயன்படுத்தி எதையும் பெறலாம். வன்மையை போன்ற அழிவிற்கான ஆற்றலை பயன்படுத்தக்கூடாது. இவை ரசலின் கோட்பாடுகள். அகிம்சை எனப்படும் கொள்கையின் பெயரால் தங்களின் ஒருதலை சார்பான தத்துவத்திற்கான நியாயம் ரசல் புத்தகத்தில் இருப்பதாக இந்தியர்கள் கூறுவார்களோ என்று அம்பேத்கர் அஞ்சினார். சமூக வாழ்வின் உளவியல் அடிப்படையை வலியுறுத்தியிருப்பதற்காக ரசலை இத்திறனாய்வின் இறுதியில் அம்பேத்கர் பாராட்டியுள்ளார். சமுதாயத்தை திருத்தி அமைப்பது என்பது அச்சமூகத்தில் தனி மனிதர்களுக்கு இடையே இருக்கின்ற உறவை சரியாக புரிந்து கொள்வதை பொறுத்திருக்கிறது. இந்த பிரச்சனை பல சமூகவியலாளர்களுக்கு பிடிபடாமலே வழுவி போய்விட்டது. அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.